Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள பிச்சம்பட்டி கிராமத்தில் கிழக்கு தெரு பகுதியில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 4 நாட்களாகவே இப்பகுதிகளில் உள்ள கழிவுநீர் வாய்க்கால் வழியாக அவ்வப்போது படையெடுத்து வரும் பாம்பு குட்டிகளால் மக்கள் மிகுந்த அச்சமடைந்துள்ளனர். வீடுகளுக்கு முன்பாக உள்ள கழிவுநீர் வாய்க்கால் வழியாகவும் வீடுகளுக்கு வெளியே வாசல், பாத்ரூம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்தும் ஊர்ந்து வருவதாக தெரிவிக்கும் மக்கள், குழந்தைகள் அதிகம் வசிக்கும் இப்பகுதியில் குழந்தைகளை வைத்துக்கொண்டு உயிர் பயத்தோடு 4 நாட்களாக இருப்பதாக கூறுகின்றனர். 4 நாட்களாக அவ்வப்போது பாம்பு குட்டிகள் வந்து கொண்டே இருக்கும் நிலையில் இதனை தடுக்க வேண்டும் என்று பிச்சம்பட்டி ஊராட்சி நிர்வாகத்திடமும் ஆண்டிப்பட்டி காவல்துறையிடமும் தீயணைப்பு துறையினரிடமும் பலமுறை புகார் அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியமாக இருப்பதாக வேதனை தெரிவிக்கும் இப்பகுதி மக்கள், விஷ பாம்புகளிடமிருந்து தப்பிக்க செய்வதறியாது இருக்கும் தங்களுக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்படும் முன் உரிய பாதுகாப்பு அளித்து தெருப்பகுதியில் தொடர்ச்சியாக வரும் பாம்பு குட்டிகளை முழுவதுமாக அப்புறப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். kurichi times Theni மாவட்ட செய்திகளுக்காக கடமலை வே. மணிகண்டன்.